வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு பெரியப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 2 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மண் வளம் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 அடி மண் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா கீழே பாறை வராதுங்க, மண்ணாகவே வருங்க. நல்ல மண் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா பெரிய குளம் இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னை மரமுங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பெரியபட்டிக்கு நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. குறைந்த விலையில் தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் பார்த்தீங்கன்னா வாங்கலாங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. நல்ல நீர் வளமும் மண் வளமும் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 28 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து 18 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபியோ இல்லைங்க, நம்ம தான் பண்ணிக்கணுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 2 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 48 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.